அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி எட்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி, புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார், சூரியன் இருக்கிறார், ரெண்டு கூடிய சூரியன். ஒன்பதாம் இடத்துல ராகு, அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார் எட்டாம் இடத்தில். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை, குருவினுடைய சஞ்சார நிலை, பார்வை நிலை இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இந்த கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டமத்து சனி போயிட்டுருக்குன்னு பயப்பட வேண்டாம். குரு பார்வை கோடி நன்மை. குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். குடும்பஸ்தானத்தை குரு பார்த்து குடும்பத்தில் எல்லோரும் ஒத்துமையாக இருக்கணும். நல்ல காசு பணம், பண வரவு திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். இருந்த போதிலும் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். அஷ்டமத்து சனி விட்டு கொடுத்து போகணும், விட்டு கொடுத்து பழகணும். அதே நேரத்தில் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எட்டாம் இடத்து அதிபதி சனி பகவான் ஆட்சி பீடம் மூலத்திரிகோணம் வீட்டில் இருக்கார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கடகராசி அன்பர்கள் அஷ்டமத்து சனிக்காக பயப்பட வேண்டாம். குருவின் பார்வை கோடி நன்மை, நல்ல பண வரவு, பொருள் வரவு. அது மட்டுமில்லை, உங்களுக்கு நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். அது சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதால நீங்கள் இடம் வாங்க, பூமி வாங்க, வண்டி வாகனங்கள் பழசு விற்றுட்டு புதுசு வாங்க, அற்புதமான கா அற்புதமான காலகட்டம். நாலாம் இடம் பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கும். உங்கள் சுகஸ்தானமும் திருப்தியாக இருக்குது. இன்னாதான் அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் சுகவாசியாக இருக்க போகிறீர்கள் இந்த கடகராசியில் பிறந்தவர்கள்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கிறார். பூர்வீகத்தில் பிரச்சனை இருக்கும். நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்தில் எதா பிரச்சனை வரும். பிள்ளைகளுக்கு படிக்கிற இடத்துல இடர்பாடுகள் வரும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணணுங்க. ஆறாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதால எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த கடகராசி அன்பர்கள் தாராளமாக போகலாம். உங்கள் ஜனனகால ஜாதகம் இப்போது ஒத்துழைக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக உயர்கல்விக்காக, உத்தியோகத்துக்காக, இல்லை சொந்த தொழிலுக்காக நீங்கள் தாராளமாக செல்லலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம். இம்போர்ட்டிங், எக்ஸ்போர்ட்டிங், அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சுக்கிர பகவான் உச்ச நிலையில் இருக்கிறார். நாளுக்குடையவன் உச்சம். வண்டி வாகனங்களால் ஆதாயம் கிடைக்கணும்னு விதி இருக்குது. அதை வச்சு பொழப்பு நடத்துகிறவங்களுக்கு நல்லா போகும். கலைத்துறை மற்றும் சினிமா துறையில் பணியாற்றுபவர்களுக்கும் சிறப்பான ஒரு காலமாக அமைய வேண்டும். ஆனால் ராகுவின் பிடியில் இருப்பதால் கொஞ்சம் அந்த அளவுக்கு சக்ஸஸ் கிடைக்காது, ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னு இருக்கும். அப்படின்னு இடம் அப்படின்னும் போது பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும். சூரிய பகவான் இருக்கார், புத பகவான், இது குரு பகவான் இருக்கார். அப்போ குரு வந்து தொழிலில் வந்து ஒரு இடைஞ்சலை கொடுப்பார், மாறுதலை கொடுப்பார். எதை கொடுத்தாலும் நல்ல ஆதாயத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்து அதிபதி சூரியன் பத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு சிறப்பான காலகட்டம். உங்களுடைய வாக்கு பலிதம் ஏற்படும். வழக்கறிஞர், ஆடிட்டர், ஆசிரியர் பெருமக்கள், ஜோதிட அறிஞர்கள், சொற்பொழிவாளர்கள், இது போன்ற அன்பர்களுக்கு வாக்கு இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு இவங்க நல்லா திறமையோடு இருக்காங்க அப்படின்னு திறமை வெளிப்பாடு ஆகக்கூடிய காலகட்டமாக இது அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த கடகராசி அன்பர்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமொய் திரள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க.
சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள் இருக்கும். ஆனால் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. இந்த ராகு பகவான் ஒன்பதில் இருக்கிறதால தந்தைக்கு சில நேரங்களில் இடர்பாடுகள் வரலாம். சூரியனையும் சனி பார்க்குது. தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் இடர்பாடுகள், இல்லை அவர் வேலை பார்க்குற இடத்துல அவருக்கு இன்னல்கள். மற்றபடி அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் அன்பர்கள் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். மற்றபடி இந்த மீடியா, பத்திரிகை துறை இவங்களுக்கும் ஒரு லெபோரியஸ் அதிகமான உழைப்பு இருக்கும். அதனால் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய சூழல் இருக்குது. நீங்கள் வந்து துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த மூணாம் இடத்துல கேது இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். ஆனால் மூணாம் இடத்து கேது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக உங்களுக்கு பெரிய நன்மைகளை தரக்கூடிய நிலையில் இருக்கிறார் என்று சொன்னால் மிகையாகாது.